ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள் எடுத்த விலாக் தான் இது. ஊரில் இருந்து அம்மா வந்திருந்தாங்க. ஸோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ஓலை கொழுக்கட்டை. ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஸ்நாக்னு சொல்லிட்டு. வருஷத்தில் ஒரு நாள் திருக்கார்த்திகை அன்னைக்கு வீட்டில் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க இது. ஸோ அம்மா ஊர்லேருந்து செஞ்சு எடுத்துட்டு இங்கே வந்திருந்தாங்க. இங்கே வந்து ரீஹீட் பண்ணி தான் சாப்பிட்டோம் சுட சுட. அந்த ஓலையோட ஸ்மெல்லும் அந்த கொழுக்கட்டையோடு சேர்ந்து சாப்பிட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் இதோட ஃபீல்லாம் புரியும். இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, அச்சு முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. ஊர்லேருந்து அம்மா இதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வீடியோ ஷூட் பண்ணுற அளவுக்குலாம் இங்கே யாருக்கும் பொறுமை இல்லை, பாதி காலி ஆயிடுச்சு. So bye.